அப்படியே நீங்கள் கோபுரம் கட்டி துவஜஸ்தம்பம் வச்சு பெருமாள் வந்து தேசிகன் உள்ளே எழுதிருக்கார். தேசிகன் வந்து ராஷ்டிரபதி பவன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கார். தூப்புல் காஞ்சிபுரம் ஃபுல்லாக சுற்றிட்டு தூப்புல்ல மங்களாசாசனம் ஆகி பரகால மடம் மைசூர்லேயும் மங்களாசனம் ஆகி சுவாமி கையால் பரகால மடம் சுவாமி கையால் திருவாராதனம் ஆகி.
சுவாமி கையால திருவாராதனை ஆகி
ஸோ இவரும் அந்த வா ப்ளஸ் ராமானுஜ தயான்னு காஞ்சிபுரத்தில் பத்திரிகை கொடுத்தா.
ராம் ராமானுஜா இவர் தான் முதல் முதல்ல ரிலீஸ் பண்ணார் காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தில்.
முதல்ல முதல்ல ராமானுஜா புஸ்தகம் மாமா தான் ரிலீஸ் பண்ணது. அவர் கையால தான் ஆரம்பிச்சு வச்சது.
ஸோ ஆரம்பிச்சு வச்சு தேவர் ஆரம்பிச்சு வச்சு தேசிகன் வந்து அயோத்தியாவில் ரெண்டு தடவை மங்களாசாசனம் ஆயிடுது. உள்ளேயே ராமன்ட்டே ராம் லல்லாலேயே ரெண்டு தடவை மங்களாசாசனம். ராமானுஜரோட தேசிகனோட சேர்ந்து எழுதி ரெண்டு வருஷம் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. அது பூர்த்தியாக வருஷம் வருஷம் கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்படுறான். தேவர் ஆரம்பிச்சு வச்சது இவ்வளோ தூரம்.
லைட் எரியலையே.
Light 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 light
light जगाओ सब। वो पंखा नहीं चलाना।
पंखा मत चालू करना। சாப்பிட்றோம் தான் காத்துட்டு மாமா வரட்டோன்னு. சாப்பிட்றாலும் மாமா சேர்த்து இருக்கலாம். அதான் டைம் இருந்தால் சாப்பிட்றா. ஆ நமக்கு அவகாசம் இருந்ததுன்னா சாப்பிடா இல்லைன்னா இல்லைன்னா
थोड़ा थोड़ा साइड।
ஒரு நிமிஷம் தான்.
பெருமாள் சேர்த்து தான்.
ம் சேர் உட்காந்து சேர் போடுறோம்.
ஆ இங்கே சேர். ஆ சுவாமியை பற்றி சொல்லணும்.
அண்ணா அண்ணா.
சுவாமி புருஷோத்தமாச்சார மகாராஜன்னு தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் எழுதியிருந்தார். இந்த சுவாமி இந்த இடத்துல விஹெச்பி மீட்டிங் எல்லாம் இந்த இடத்துல தான் இந்த சுவாமியுடைய அத்தியட்சத்தில் தான் நிறைய நடக்குதுன்றார். ரெண்டாவது ஐம்பது வருஷம் முன்னாடி ராம் ஜோதி வந்து பிரயாகராஜ் ஏற்றி இங்கே உத்தரப்பிரதேசம் மொத்தம் அந்த உற்சாகப்படுறது இது இது பண்ணுறது அந்த ராமஜென்மபூமியை பற்றி விழிப்புணர்வுக்காக ஒரு ஜோதி எடுத்துட்டு யாத்திரையெல்லாம் போயிருக்கா. இந்த சுவாமி தான் பெரிய பிரகாரத்தில் அபிநவ ரங்கநாத மகாதேவனுடைய சிஷ்யர். நம்ம பக்கத்தில் திருப்பதியை தான் வாசி அங்கே காலக்ஷேபம்னா இங்கே வந்து இந்த இடத்துல வந்து சுக்ரீவ கிலான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த இடத்த ஸ்தாபனம் பண்ணி பெருமாள் ராமன் பட்டாபிஷேக ராமன் பிரதிஷ்டை பண்ணி, ஏன்னா ராமாயணத்தில் பிரமாணம் இருக்குது இந்த இடத்துக்கு அப்படின்னு சுவாமி சாச்சாகும். சச்சமே பவனம் சிரேஷ்டம் சாசோக வணிகம் மகது
சங்கீர்ணம் சுக்ரீவாய.
சங்கீர்ணம் சுக்ரீவாய நிவேதயன்னு சுக்ரீவனுக்கு வந்து பெருமாள் தன்னுடைய பவனத்தை கொடுத்ததாக ராமாயணத்தில், பட்டாபிஷேக சமயத்தை கொடுத்ததாக ராமாயணத்தில் ஸ்லோகத்தில் வருது அப்படின்னு சொல்லி இங்கே தான் ரங்கநாதன் எழுதினா பெருமாள் தன்னுடைய பவனத்தில் தான் பிராட்டிய சகபத்னியா விசாலாட்சியா அப்படின்னு நாராயண உபாகமத்துன்னு ரங்கநாதன் ஆராதிச்சார்.
ये किनारे हो वहाँ
அதனால ரங்கநாதன் எழுந்த இடம் இது அப்படின்னு சொல்லி சுவாமி சாட்சாகும். அந்த சுவாமி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பத்தொம்போதில் திருநாடகம் வச்சுட்டு அந்த சுவாமியுடைய ஆசை தான் இங்கே திருஸ்தம்பம் பிரதிஷ்டை பண்ணி ராஜகோபுரம் கட்டி இதை வந்து ரங்கநாதன் எழுந்த இடம் இது திவிதேசம் இது. அதனால் இதில் வந்து வருஷா வருஷம் பிரம்மோத்சவாதிகள்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். அதை தான் அவர் அவர் அவருடைய முதல் வைகுண்டோத்சவம் போது உற்சவ பிரதிஷ்டாட்டார். அடுத்த வருஷத்துலேருந்து பெருமாள் பிரம்மோத்சவம் கண்டருள்ளார் மாசி மாதம் சமணத்தும் போது. அந்த உற்சவத்தும் போது நான் பாஷ்யக்காரியம் தேசிகனும் கடைசியாக ரெண்டு வருஷமாக உள்ளே எள்ளி ஜென்மபூமிக்கே தேசிகனும் பாஷ்யக்காரம் எள்ளி திவ்யபிரபந்தத்துலேருந்து ayothi வர பாசுரங்கள் ரகுவீர கத்தியம் பூர்த்தியாக பெருமாள் தேசிகன் முன்னாடி ராம ஜென்மபூமியில் பாராயணம் நடந்தது. ரெண்டு வருஷமாக நடந்தது. பெருமாள் உத்தரப்படி எல்லா வருஷமும் தேசிகன் அனுகிரகத்தை சாஸ்வதம் நடக்கிறதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணோம்.
சாஸ்வதமா நடக்கணும்.
அந்த சுவாமியினுடைய ஸ்தானம் தான் இந்த இடம், புருஷோத்தமாச்சார சுவாமி. அவரே அவரே இவர் வந்து இப்போ இருக்க
இப்போ அவரு சொல்லிடுங்க.
இந்த சுவாமி தான் அடுத்த பீட்டாதிபதி.
சுவாமி, இப்போ அது அவருக்கு அடுத்த பட்டமாக இருக்கக்கூடிய சுவாமி அவர் விஸ்வேஷ பண்ணாச்சாரியார்னு இந்த ayothi யில் இருக்க நிறைய மடாதிபதிகளில் பிரதானமான மடாதிபதி. ரொம்ப பிராச்சீனமான மடம் இது. ரெண்டு மடம் இங்கே வந்து தந்ததாவன குண்டுன்னு ஒரு மடம். அந்த தந்ததாவன குண்டுன்றது ரொம்ப பிராச்சீன இடம் சொல்லுவாள். அந்த இடத்துலையும் அதுவும் நம்ம சம்பிரதாயத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் இந்த நம்ம சம்பிரதாயத்தில் தேசிய சம்பிரதாயத்தில் எழுந்து இந்த சுவாமி நிறைய வித்தியார்த்திகள்லாம் தயார் பண்ணி இங்கே பாடசாலையை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. கோசாலை பாடசாலைலாம் நடத்திட்டு இருக்காங்க.
பசங்களுக்கு ஸ்தோத்திர பாடம் ஃபுல்லாக ஆயிடுத்து. தேசிகன் ஸ்தோத்திர பாடம் ஃபுல்லாக சொல்லி வச்சு.
இந்த ஆழ்வார் ஆழ்வார்கள் இங்க பின்னால பன்னெண்டு ஆழ்வார்கள் சித்திரமா எழுதி.
இந்த பின்னாடி பன்னெண்டு ஆழ்வார்களும் ஃபோட்டோலாம் சித்திரமாக எழுதி பிரதிஷ்டை பண்ணிட்டுருக்காங்க.
चलिए पहले यहाँ।
ஆ.